இங்கேருந்து நீங்கள் திருப்பதிக்கு போகணும், அதில் என்ன கிடைக்கும்? ஒரு லட்டு கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது. இங்கேருந்து நீங்கள் எத்தனை நாள் அதுக்காண்டி லீவ் போட்டு போகணும், எவ்வளவு காசு பணம் செலவழிக்கணும், அங்கே போய் போய் தரிசிக்க முடியுமா, எவ்வளோ அவஸ்தைப்படணும், எவ்வளவு சிரமங்கள் இருக்கு. அக வழிபாடுக்கு ஒரு சிரமம் இல்லை, லீவ் போட வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், காசு பணம் செலவில்லை. நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் அகம் உங்களுக்குள்ள தான் இருக்குது, உள்ளே போண்டிதான். எந்த இடத்துலையும் எப்போதும் இறைவன் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம், நமக்குள்ள தானே இருக்காரு, எங்கேயுமே போக வேண்டியது இல்லையே. இதுதான் அக வழிபாடு. அக வழிபாடு செய்து ஆன்மாவை உணர்ந்தால் மட்டும்தான் இறைவன் உணரும். இதை உணரணும், நமக்குள்ள ஆன்மாவாக அந்த இறைவன் இருக்கிறாருங்கிறத உணர்ந்து அந்த நிலையில தெரிஞ்சு தெளிந்து தவம் செய்து மனதை நீக்கிட்டாதான் இறைவன் அடையும். ஆன்மாவை அறிந்து அது செயல்படக்கூடிய தன்மையை உணர்ந்து அதை அதன் நிலையிலே இருக்கிறது தான் தவம். புறத்துல போயிட்டீங்கன்னா வினை, அகத்துல வந்துட்டீங்கன்னா ஆத்மா லயம். அக வழிபாடு தான் உயர்ந்தது, புற வழிபாடு வினையில தான் வந்துடும்.
Be practical.